நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்னசா ஒரு ட்விஸ்ட், பெருசா ஒரு பூகம்பம் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சின்னசா ஒரு திரியை கொளுத்தி விட்டு வந்துக்கிறாரு. அந்த திரி வந்து பெரிய பாமா அணுகுண்டா அப்படியே சும்மா மாறி டமால் டுமில்னு வெடிய போகுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சு வயசுல ஒண்ணுமே இல்லை. அந்த காத்து போய் ஒரு நேரத்துல பின்னூக்கியில குத்தப்பட்டு அப்படியே டுமுக்குன்னு அப்படியே சும்மா வெடிஞ்சு போயிடும். அந்த சமயத்துல அஞ்சலியோட நிலைமை பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நிலைமை ரொம்பவே கீழ் மட்டமா போயிடும். எப்பா சாமி, இருக்கிற வாழ்க்கையை நம்ம தக்க வச்சுக்கணும். இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது கௌதம் மாமா சொன்ன மாதிரி இஞ்சு அஞ்சலியை எப்படியாவது நானே என் மனசை மாத்திக்கின்னு, அஞ்சலி உன் மனசாட்சி தான் நானு, நீ என்னோட மனசாட்சி, நம்ம ரெண்டு பேரும் மனுஷ மனசை பேசிக்கிட்டு நம்ம அந்த இலக்கியா வெளியே விட்டுருவோம். இல்லை வச்சுக்கோ, லாஸ்ட் நாம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு ரெண்டு பேரும் பேசினாலே யாருக்காதலும் உள்ளாது, என்னமே ஆகாது. கார்த்திக் மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரையும் பொழு பொலி பொலி போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கதறின்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது அப்படியே நம்மளுக்கு ஒரு பக்கம் ஆனந்தமா இருக்கு. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையும் ஜல்லிலாடும் அப்படின்ற மாதிரி சந்தோஷமா தான் இருக்கு. சரி, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து போய் இலக்கியா கிட்ட சொல்லிடுறாங்க. இலக்கியாவும் அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரத்துலயே நம்ம அஞ்சலி போய் கேஸை வாபஸ் வாங்கிடுறா. வெளியே வந்தாதான் நம்ம அஞ்சலி வந்து இலக்கியா கிட்ட என்னை மன்னிச்சிரு, உன்னை நான் ஜெயில தள்ளு தப்பு தான், என் விஷயத்துல இனிமே தலையிடாதன்னு சொல்லிட்டு கையெழுத்து கும்பிட்றா. அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஒரு ஆனந்த சிரிச்சுக்கிட்டே, இதுக்கு மேலதான் உனக்கு ஆட்டம் ஆடுறமோ, என்ன ஜெயில போட்டு இத்தனை நாள் கழுத்து என்ன வச்சுல மொபைலை, இதுக்கு மேலதான் உனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ, அவசரப்பட்டு இவளை வெளியே விட்டோம்லோ, உள்ள இருந்தாவே மேலாக்குமே, இப்ப வெளியே வேற வந்துட்டா இன்னும் பிரச்சனை மேலாக்குவாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அட விடு, வெளியே வந்த பின்னாடி எந்த டாக்டர் வச்சாலும் பேசி சமாளிச்சிடலாம். ஆனா இவ ஜெயில இருந்தா கோர்ட்டு மூலியமா போயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடிஞ்சுக்காதே. காசு கொடுத்தாலும் வேலைக்கு ஆகாது, எது கொடுத்தாலும் வேலைக்கு ஆகாது. லாஸ்ட்ல நம்மளுக்கு கூழ் ஊத்திட்டு போயினே இருந்துருவாங்க. அதனால நாம பண்ணதான் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு போ ஸ்ட்ரைட்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போறதுக்குள்ள நம்ம பைரவிக்கு நியூஸ் போயிருது. என்ன பைரவி மேடம், உங்க தோஸ்து ஜிகிடி தோஸ்து என்ன பண்ணா தெரியுமா, அவன் என்னடா பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இலக்கியாவை ரிலீஸ் பண்ணிட்டா, இலக்கியா என் கூட தான் இருக்கா, என் செல்லக்குட்டியை பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலில் ஒரு பக்கம் பண்ண அப்படியே ஃபன் பண்றாங்க. அப்படியே அந்தான பக்கம் நம்ம அப்படியே சும்மா டான்ஸ் ஆடு, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஒளிந்திருக்கலாகாது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப அஞ்சலிக்கிறாங்களா ஓடி ஓடி வந்துன்னு இருக்காங்க. அடியே நின்றி அங்கே வயிற்றுல குழந்தைக்கு என்னடி ஓடி ஓடி வர, நீ உன்னவா பொழக்கிற, நீ எதுக்காக நீ அந்த இலக்கியாவை ரிலீஸ் பண்ண, சொல்லு சொல்லு சொல்லு, எதுக்கு கேஸை வாபஸ் வாங்கின, சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மேடம் என்ன சொல்லு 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 சொல்லு, நான் என்ன பண்ணாங்க தெரியுமா, எனக்கு எவ்வளவு பெரிய ஆப்போசிட் ஆகும் தெரியுமா, அதுல இருந்து தப்பிக்கணும் என்ன பண்ணணும், அதுக்கு நான் ஒரே ஒரு வழிதான் இருக்கு எனக்கு, அதுதான் இது, அதனாலதான் நான் பண்ணேன். அப்படி என்னத்துல தப்பிச்ச, என்ன பண்ண, நீ என்ன குற்றம் பண்ண, சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்க, ஐயோ அதை நான் சொல்லக்கூடாதுன்னு தான் இவளை ரிலீஸே பண்ணேன். திருப்பி அதை சொல்லு சொல்லுன்னா என் வயெல்லாம் எப்படி சொல்லுவேன்? என் வயிற்றுல குழந்தை இல்லை, நான் இவளை குழந்தை பெற்றதுக்கே தொப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வெளியே சொல்ல முடியுமா? எதுவுமே புரிஞ்சுக்காம மக்கு சம்பிராணிட்ட நம்ம உயிரை வாங்கினு இருக்கே, ஐயோ இதெல்லாம் எங்கேருந்து புடிச்சு வந்தாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு கோவம் ஒரு பக்கம் அப்படியே சும்மா உச்சி மண்டையில இருந்து கிர்னு ஏறுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.